அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து கார்த்திகேயன். இன்னைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, தளம் அமைப்பானது ஆரம்ப காலம் முதலே தொடர்ச்சியாக இரத்த தான முகாம்களை ஒழுங்கமைக்கிறதுல ஒரு ஆர்வத்தோட செயல்படுகிறது. ஏன் நாங்கள் இதை செய்கிறோம்னு சொன்னா, எங்களுடைய இளைஞர்கள் மத்தியில தன்னார்வ தொண்டு மனநிலையை ஏற்படுத்தணும். அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நான் இந்த சமூகத்துக்கோ அல்லது எனக்கு முகம் தெரியாத யாரோ ஒருத்தருக்கு நான் பயனுடையவராக இருக்கணும் என்ற எண்ணத்தை உருவாக்கணும் என்ற நோக்கத்தோட தளமமைப்பு ஆரம்பிக்கப்பட்ட காலத்துல இருந்தே இந்த இரத்த தான முகாம்கள் ஒழுங்கமைக்கிற ஒரு செயற்பாடு நாங்க மேற்கொண்டு வாரோம். அந்த அடிப்படைகள்ல பார்த்தீங்கன்னா எங்களோட தளமமைப்பாளர் இந்த வருடத்துல நான்காவது இரத்த தான முகாம் எதிர்வரும் ஆஹ் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது நாளைய தினம் தளம் அலுவலகத்துல திருகோணமலையில இடம்பெற. ஆஹ் குறிப்பா இந்த சந்தர்ப்பத்துல நாங்க இதை ஒழுங்கமைச்சிருக்கிறதுக்கான முக்கியமான காரணம், திருகோணமலை ரத்த வங்கியில ரத்தத்துக்கான தட்டுப்பாடு காணப்படுது. அதாவது போதிய அளவு அவருடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அவர்கள்ட்ட ரத்தம் இல்லை. அந்த அடிப்படைகளை வச்சுக்கொண்டு இந்த ரத்த தான முகாமை நாங்கள் ஒழுங்கமைச்சிருக்கோம். இந்த சந்தர்ப்பத்துல உங்களுக்கு அறிமுகமானாக்கள், நீங்கள் உங்களுக்கு தூரத்துல தெரிஞ்ச நண்பர்கள், அப்படியானவர்களோட இந்த விடயத்தை பகிர்ந்து கொள்ளுங்க. அவர்களையும் நாளைய ரத்த தான முகாம்ல பங்கு பெற்ற சொல்லுங்க. இந்த ஒரு புனித சேவையில எல்லாரையும் இணைய சொல்லுங்க. குறிப்பா நாங்கள் பார்த்தோம்னா ரத்த தானம் வழங்குறது தொடர்பா பிழையான புரிதல்கள் இருக்குது. குறிப்பா பார்த்தோம்னா முதலாவது புரிதல், உடம்பு வைக்கும் என்ற ஒரு விஷயத்தை எல்லாரும் சொல்றாங்க. அதாவது நீங்க பிளட் கொடுத்தீங்கன்னா உடம்பு வைக்கும். உண்மையாவே அது மிகவும் பிழையான ஒரு விஷயம். நீங்க என்ன பார்த்தாலே விளங்கு, நான் இதுவரைக்கும் முப்பத்தி ஒரு தடவை ரத்தம் கொடுத்திருக்கேன், எனக்கு அந்த அளவுக்கு உடம்பு வைக்கல. ரெண்டாவது விஷயம், எங்களோட உடம்பு ஒரு இசைவாக்கம் அடையக்கூடிய ஒரு ஆஹ் கருவி என்றே சொல்லலாம் நாங்கள். அதாவது நாங்கள் ஒவ்வொரு நான்கு மாதத்துக்கு ஒரு தடவை ரத்தம் ஒரு தொடர்ச்சியாக அளிக்கும் பொழுது உங்களோட உடம்பு ஒரு விஷயத்தை லேர்ன் பண்ணிக்கொள்ளும். நாலு மாதத்துக்கு ஒருக்கா எண்ணெட்டையிலிருந்து குறிப்பிட்ட அளவு ரத்தம் வெளியேறுது என்ற ஒரு விஷயத்தை உடம்பு லேர்ன் பண்ணும். அப்ப தன்னை அதுக்கேற்ற மாதிரி இசைவாக்கப்படுத்திக் கொள்ளும். இந்த சந்தர்ப்பத்துல உங்களோட உடம்புல இருந்து ஏதோ ஒரு காரணத்தால, தவிர்க்க முடியாத ஒரு விபத்தாலேயோ ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல குறிப்பிட்ட அளவு ரத்தம் வெளியேறினால் கூட உங்களோட உடம்பால ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் தாக்கு பிடிக்க முடியும். இப்ப நீங்க ஒரு பயணம் போறீங்க, ஒரு இடத்துல ஒரு விபத்து இருந்தா கூட உங்களோட உடம்புல அந்த ரத்தம் வெளியேறினால் கூட உங்களோட உடம்பு அதுக்கு இசைவாக்கம் அடைஞ்சிருக்கும். இது நான் பிராக்டிக்கலா கண்ட ஒரு உண்மை. அப்ப இவ்வாறான விடயங்கள், இதை விட நாங்கள் வழங்குற ரத்தம் யாரோ ஒருவருக்கு, எங்களுக்கு முகம் தெரியாத ஒருவருக்கு ஒரு பயனுடைய விஷயமா இருக்க போகுது. ஆகவே இந்த செயற்பாடுல அனைவரையும் பங்கு கொள்ளுமாறு கேட்கிறேன். யாருக்காவது இந்த ரத்தம் கொடுக்கறதுக்கு விருப்பம் இருக்கா, ஆனா எனக்கு இதுல கொஞ்சம் சந்தேகங்கள் சொன்னா என்ன தொடர்பு கொள்ளலாம், நான் அதை தெளிவுபடுத்துறதுக்கு தயாராக இருக்கிறேன். ஆஹ் இந்த சந்தர்ப்பத்துல எல்லாரும் இணைஞ்சு கொள்ளுங்கன்னு கேட்டுக்கொள்றேன்.